திருச்சிற்றம்பலம்.
தொழுகை துன்பம்
தொழுதகை துன்பம் தொடைப்பாய் போற்றி. நாம் இன்னைக்கு தேவார பதிகங்கள்லாம் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு தேவார பதிகம் பார்த்தோம் இல்லையா? இது வந்து திரு ஞானசம்பந்தர் ஞானப்பால் உண்ட உடனே முதல் பாடின பதிகம்.
குருவருள்
இது வந்து எல்லாரும் இதை பாடுறதை கேட்டாலோ படித்தாலோ இதை குருவோட அருள் கிடைக்கும்ன்றதுக்கு நான் இந்த பதிகத்தை போடுறோம். இந்த பதிகத்தில் வந்து அவரை புகழ்ந்து பாடி நம்மளுக்கு தேவையானதெல்லாம் அவர் கிடைக்கணும்னு, நம்ம எந்த வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு குரு வேணும் இல்லையா? இப்போ நம்ம படிப்புக்கு போகிறோம், ஆசிரியர் குருவாக இருக்கிறாரு. வேலை செய்ய போகிறோம், நம்மளுக்கு தொழிலே தெரியாத போது ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அவங்க நம்மளுக்கு குரு. இப்போ நம்ம எல்லா துறையிலையும் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க குரு தான். இப்போ நம்ம வீட்டில் எந்த வேலையை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்க நம்மளுக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம எடுத்த உடனே நம்ம தெரிஞ்சுக்குமா? தெரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம அம்மாவோ அப்பாவோ நமக்கு ஆசிரியரோ இல்லை வேலை செய்கிற இடத்துல நமக்கு முன்னே இருக்கிறவரோ, அது மாதிரி நம்ம யாராக இருந்தாலும் சொல்லி கொடுக்குறவங்களாம் நம்ம அந்த குருஸ்தானத்துக்கு ஏற்ற ஏற்றவங்க. அப்போ நம்ம அந்த குருவுக்கு நம்ம எவ்வளோ வணக்கம் சொல்கிறோமோ அவ்வளோ நமக்கு நல்ல செல்வத்தை அள்ளி கொடுப்பார். இப்போ நாம் இது பதிகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த தேவாரம் திருவாசகம்னா என்னான்னு தெரியாதவங்களுக்கும் நான் இந்த பதிவை கொண்டு வந்து சேர்க்குறேன். என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொண்டு. ஏன்னா தேவாரம்னா என்ன திருவாசகம்னா என்னன்னு தெரியணும். எங்களுக்கு அப்படிலாம் எதுவும் தெரியாதுன்னு சொல்லி எவ்வளோ பேர் என் என் காது பட சொல்லியிருக்காங்க. அப்புறம்தான் என்னோட இந்த சிறு முயற்சி, நம்ம படித்தது நம்மளோட இருக்க வேணாம், எல்லாருக்கும் போய் பயனடையணும் அப்படின்னுட்டு என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது, நான் படித்தது கேட்டது எல்லாத்தையும் உங்களுக்கு கொண் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை நீங்கள் கேளுங்க, பயன்பெறுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பதிகத்துக்குள்ளே போகலாம். இது வந்து திரு பிரமாபுரம், அந்த அந்த சீர்காழிக்கே எவ்வளோ பேர் இருக்குது, அது பிரமாபுரம்னு போட்டிருக்காரு.
பிரம்மாபுரம் பிரம்மாபுரம்
இப்போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம நால்வருக்கும் ஒரு துதியை சொல்லுவோம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தோடுடைய செவியன் விடை ஏறி ஓ தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. முற்றல்லாமையில நாகமோடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு வற்றல் ஓடு கலனா பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஓர் நிலாவெண்மதி சூடி ஏர் பரந்த இனவெல்லை இனவெல் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதல் ஆகிய ஓர் ஊர் இது என்ன? பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உள்மகிழ்ந்து பலி தெரி தேறிய வந்து எனது உள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையான் சடை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன? அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்தது ஓர் காலம் இது என்ன?
பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
பெற்ற பிரமாபுரம் உரிய பெம்மான்
மறை கலந்த ஒளி பாடலோடு ஆட ஆடலர் ஆகி மழு ஏந்தி இறை கலந்த இனவெல்வலை சோர என் உள்ளம் கவர் கள்வன்.
மறை கலந்த ஒளிபாடலோடு ஆடல ஆகிய ஏந்தி என் உள்ளம்
கரை கலந்த கடி ஆர்பொழில் நீடு உயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
கரை கலந்த கடியார் மொழி உயிர் கதிர் சிந்த கலந்த பெம்மான் இவன் அன்றே.
சடம் சடை முயங்கு புலன்கள் புலன் புனலன் அனலன் எரி வீசி சதிர்வு எய்த உடை முயங்கு மரவோடு ஊழி தந்து எனது உள்ளம் கவர் கள்வன்.
சடைமுயங்க புலங்கள் புலன் அனல் அனல் வீசி எரிவு எய்த உடையேங்கு மரவோடு ஊழி தந்து எனது உள்ளம் கவர்கல்வன்.
கடல் முயங்கு கழி சூழ் குளிர் காணல் அம்பொன் அம் சிறகு அன்னம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
முயங்க கழிசூழ் காணல் அம்பொன் புறமேவிய பெம்மான் இவன்
வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளை வித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கள்வன்.
இறையும் கலை வீரம் விளைவித்த பெருங்கையரையன் செற்ற எனது உள்ளம் கவர் கள்வன்.
துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லாம் பெயர் இலங்கே பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
இலங்கும் உயர்ந்த மொழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் இலங்கும் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
தாழ்நுதல் செய்து இறை காணிய மாலோடு தன் தாமரையானும் நீ நுதல் செய்து ஒழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன்.
தாழ்ந்தால் செய்திரைய மாலொடு தன் தாமரையா எனது உள்ளம் கவர்கல்வன்.
வாழ்நுதல் செய் மகளிர் முதலாகிய வை
முதல் செய்தி மகளிர் முதலாகிய வைத்த
வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
செய்த ஏறுதல் செய்த புறமேவிய பெம்மான் இவன் அன்றே.
புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன்.
பொறியியல் சமண புறங்கூற நெறியில்லா ஒத்த சொல்ல கம்பளி தேர்ந்து உள்ளம் கவர் கள்வன்.
மத்த யானை மருக உரி போர்த்தது ஓர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
யானை மறு கவம் தோர் ஐயம் இது என்ன போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானியவனன்றோ.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
வல்ல இதன் பொய்கை மேய பெருநெறிய மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் சம்பந்தன் செய்த தீர்த்தல் எளிதாமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ சொல்லியிருக்கார் பாருங்க. எல்லா அவரை புகழ்ந்து பாடி இங்கே எப்பயும் மறையெல்லாம் இதுவெல்லாம் க காலமெல்லாம் கடந்தால் கூட எப்போவும் எங்களுக்கு நீங்கள் தெய்வமாக இருந்து எங்களுக்கு நல்வழிப்படுத்தணும் அப்படின்றத ஞானசம்பந்தர் அழகாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
ஒரே குருவர்களுக்கு
இதை குழந்தைங்களுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பதிகத்தை போட்டு கேட்க வைங்க. நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் வீட்டில் கேட்குறதும் பார்க்குறதும் நல்லது. புக்கு இருக்கிறவங்க படிங்க, இல்லாதவங்க இதை கொஞ்சம் நேரம் கண்ணை மூடின்னு போட்டு உட்காந்து கேளுங்க. உங்களுக்காக அதை செய்கிறேன். ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.